நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
நகரத்தார் பெருமக்களுக்கும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் முன்னாள் நிர்வாகிகளுக்கும் வர இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நான் கண்டனூர் லேனா செல்லப்பன், மாத்தூர் கோயில் அரும்பாக்கூர் பிரிவை சேர்ந்தவன். என்னை ஷார்ட்டா நண்பர்களெல்லாம் எல்சி என்று அழைப்பார்கள். எனக்கு ஊரின் மீது மிக பிரியம். கண்டனூர் எல்சி என்று அனைவரும் அழைப்பார்கள். நான் இப்பொழுது சொல்ல இருக்கின்ற கருத்து என்னவென்றால், நகரத்தார்கள் 76 ஊர் நகரத்தார்களும் இணைந்து செயல்படுகின்ற ஒரே அமைப்பு காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகம்தான். பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்ட நாம், நான் என்று சொல்லக்கூடாது, நாம் நமது ஊரின் பிரதிநிதியாக அனுப்பப்பட்டு இருக்கின்றோம். சிவனுக்கு சேவை செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றோம். நமது நகரத்தார் இனத்தின் முன்னேற்றத்திற்கு சேவை செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றோம். நாம் எந்த செயலை செய்தாலும் நல்லதாக இருந்தால் நமக்கும் நம் ஊருக்கும் பெருமை அளிக்கும். ஆகவே அதை நினைவு கூர்ந்து அனைவரும் அதுபோன்ற உயர்வான செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். இன்றைக்கு தேர்தல் என்று வந்து அதிலே 37 பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்விலே இருக்கின்றார்கள், வேட்பாளர்களாக இருக்கின்றார்கள். இது அரசியல் களம் போல் இருக்கின்றது. நகரத்தார்கள் இதுவரை செய்து வந்தது எல்லாமே நியமனம், திருவுளச்சீட்டு என்ற அடிப்படையிலே தான் செய்து வந்திருக்கின்றார்கள். இதையும் இனி வருங்காலங்களிலும் தேர்தல் என்ற ஒன்று இல்லாமல் தேர்வு என்ற ஒன்று இருக்கும்படி விருப்பப்படுகின்றவர்கள், பதவிக்கு வர விருப்பப்படுகின்றவர்கள் விருப்ப மனு கொடுத்து அந்த விருப்ப மனுவுக்கு அந்த பொறுப்புக்கு இவர்கள் தகுதியானவர்கள் தானா என்று ஒரு 21 பேர் குழுவை அமைத்து அதன் மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அவர்கள் அனைவரும் திருவுளச்சீட்டு மூலம் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரை அந்த பொறுப்புக்கு வைத்துவிட்டு மீதி இருப்பவர்களை புறக்கணிக்காமல் வேறு ஒரு குழுவாக, வேறு ஒரு நிர்வாக குழுவாக அவர்களையும் அமைத்து அமர்த்தி அவர்களுடைய சேவைகளையும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கு பெற்றுக்கொண்டால் நகரத்தார் இனத்திற்கும் இந்த முன்னோர்கள் சேர்த்து வைத்த அறப்பணிக்கும் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். இதுவரை பொதுக்குழு உறுப்பினர்களாக இருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் அவர்கள் பொதுக்குழு உறுப்பினரானவுடன் தேர்தலில் நிற்பவர்களுக்கு வாக்களிக்க வேண்டியது, அவர்களுடைய சொந்த பந்தங்கள் நட்புகளை கூட்டிக் கொண்டு காசிக்கு செல்ல வேண்டியது, அங்கே சாமி தரிசனம் செய்ய வேண்டியது, பின்பு ஊருக்கு வந்துவிட வேண்டியது. இந்த நடைமுறையைத்தான் இதுவரை பெரும்பாலானவர்கள் கடைபிடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஈடுபாடு கொண்டு அங்கே என்ன நடக்கிறது, என்ன இருக்கிறது, எது பாழடைந்து இருக்கிறது, எது பால்பட்டு இருக்கிறது, எதை சரி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற மனப்பாங்கு உள்ளவர்கள்தான் பொறுப்புகளிலே வந்து சிறப்பு செய்திருக்கின்றார்கள், நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த பருவத்திற்கு 2023 2026 வரை உள்ள பருவத்திற்கு 474 பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்வு செய்திருக்கின்றார்கள். இந்த 474 பேரும் 76 ஊர் நகர கோயில் காரியக்காரர்களால் சர்டிஃபிகேட் செய்யப்பட்டு நாம் இங்கே வந்திருக்கின்றோம். 76 ஊர்களுக்கும் நேரடியாக தொடர்பு கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு நமது சமூகத்தில் இருக்கின்ற ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களை அனைவரும் கூடி முடிவெடுப்பதற்கு இந்த காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகம் ஒரு பெரிய களமாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். இங்கே வந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் நாம் பிறந்திருக்கின்றோம். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். நான் சொல்வது எனக்கு மட்டுமல்ல, 474 பொதுக்குழு உறுப்பினர்களும் இதுபோல் எண்ணம் கொண்டால் நமது நகரத்தார் இனத்திற்கு ஒரு மறுமலர்ச்சியை இந்த பருவத்தில் ஏற்படுத்த முடியும் என்பது என்னுடைய எண்ணம். இதற்கு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் ஒன்றுபட்டு வர வேண்டும்.
யார் எதை கூறுகின்றார்களோ அதை அதிகப்படியான பேர்கள் விருப்பப்படுகின்ற நிகழ்வுகளை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். நான் சொல்வதை கேட்க வேண்டும், நீங்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்று தனிப்பட்ட முறையிலே யாரும் நினைக்கக்கூடாது. எல்லோரும் சிவனுக்கு கீழே ஒரே சரிசமம்தான். யாரும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. ஆகவே இதை மனத்தில் கொண்டு அனைவரும் இந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும். நமது நகரத்தார் இனத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு நமது சமூகத்திலே இருக்கின்ற பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், பெண்கள் குறைவாக இருக்கின்றார்கள், ஆண்கள் நிறைய இருக்கின்றார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு எல்லோரும், எல்லா உறுப்பினர்களும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திலே 64 ஒரு பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த இதை சொசைட்டியில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் ஒரு மெமரண்டம் போட்டிருக்காங்க. அது எனக்கு முன்னாள் தலைவர் CTS அவர்கள் இருக்கின்ற பொழுது எனக்கு கிடைத்தது. அது அதிலே என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், 21 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலரும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதுபோன்று செய்ய வேண்டும் என்றால் இன்னைக்கு இணையத்தின் மூலம் அனைத்து நகரத்தார் பெருமக்களையும், 21 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து நகரத்தார் பெருமக்களையும் இணைத்து விடலாம். இணைத்து அனைவருக்கும் வாக்குரிமை கொடுத்து விட வேண்டும். வாக்குரிமை என்றால் சுண்டு விரல் ரேகையை வைத்து அதில் OTP வரும், அனைவரும் வாக்களிக்க வேண்டும். இது போன்று செய்தால் நகரத்தார் இனத்தில் இருக்கின்ற அனைவருமே சேர்ந்து முடிவெடுப்பதாக உருவாகிவிடும். அப்படி எடுக்கின்ற முடிவு அதிகப்படியான பேர்கள் விரும்புகின்றதை நடைமுறைக்கு கொண்டு வருகின்ற பொழுது மிகவும் சீரோடும் சிறப்போடும் பெரிய முன்னேற்றங்களுடன் நமது சமூகம் இயங்கும், குறைபாடுகள் அகற்றப்படும் என்பது என்னுடைய எண்ணம். இதற்கு அனைவரும், இது நான் சொல்வதால் நான் பெரியவன் அல்ல, அனைவரும் அடியாருக்கும் அடியார், சிவன் அடியார்கள், சிவத்தொண்டு செய்தவர்கள். நமது முன்னோர்கள் கோடீஸ்வரராக இருந்தவர்கள் கூட வேட்டியை கட்டிக்கொண்டு, கழுத்திலே உத்திராட்சத்தை போட்டுக்கொண்டு, பட்டை அடித்து கொண்டு, துண்டு போட்டுக்கொண்டு எளிய நடையிலே எளிய முறையிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை பார்த்தால் அவர் பெரிய கோடீஸ்வரர் என்று யாருக்கும் தெரியாது. அதுபோன்று இன்னைக்கு இருக்க சொல்லி நான் சொல்லவில்லை. மனநிலையில் அதுபோன்று இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். சிவன் பணிக்கு நமது இனத்திற்காக வந்திருக்கின்றோம். நமது இனத்திற்கும் சிவன் பணிக்காக நமது முன்னோர்கள் சேர்த்து வைத்த இந்த நல்ல விஷயங்களை சேர்த்து வைத்திருக்கின்ற விஷயங்களை பொதுக்குழு உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள முற்பட வேண்டும். இதுவரை இருந்தவர்கள் தெரிந்து கொள்ள முற்பட்டு யாருக்கும் கிடைக்காமல் இருந்ததில்லை. என்னென்ன விஷயங்கள் எங்கெங்கு இருக்கின்றது, என்னென்ன விஷயங்கள் பழுதடைந்திருக்கின்றது, என்னென்ன விஷயங்கள் பாழ்பட்டு இருக்கின்றது, எதை திருப்பணி செய்து மாற்ற வேண்டும், எந்தெந்த இடத்திலே நகரத்தார்கள் தங்குவதற்கு சத்திரங்கள் கட்ட வேண்டும். திருவண்ணாமலையில் கட்டலாம், காஞ்சிபுரத்தில் கட்டலாம், திருக்கடையூரில் கட்டலாம். இதையெல்லாம் இப்பொழுது இந்த பருவத்தில் வருகின்ற நகரத்தார் பெருமக்கள் 76 ஊர் நகரத்தார் பெருமக்களுடைய ஒத்துழைப்போடும் 474 பொதுக்குழு உறுப்பினர்களும் மெஜாரிட்டியாக இந்த விஷயங்கள் அனைத்தையும் நாம் முதலில் தெரிந்து கொண்டு இதில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை அனைவரும் ஒருங்கிணைந்து முடிவு செய்து அந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் நமது இனம் பெரிய முன்னேற்றம் அடையும் என்பது என்னுடைய எண்ணம். காசி விஸ்வநாதர் திருவருளால் மாணிக்கவாசகர் சொன்னாரே, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று. அந்த காசி விஸ்வநாதர் சிவன் அருளாலே நாமெல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு இருக்கின்றோம். இது நமது வாழ்க்கையில் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இது என்னவென்றால், சிவன் நம்மை அழைக்கின்றார், உங்களுடைய பாவங்களை தீர்த்து கொள்வதற்கும் சாபங்களை தீர்த்து கொள்வதற்கும் வந்து இறைபணி செய்யுங்கள், இனப்பணி செய்யுங்கள் என்று நம்மை அழைத்திருக்கின்றார். இதுவரை இருந்தவர்கள் தவறு செய்தார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். இதுவரை இருந்தவர்கள் தெரிந்து கொள்ள முற்படவில்லை. இப்பொழுது இருக்கின்ற 474 பொதுக்குழு உறுப்பினர்களும் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முற்பட வேண்டும். நிறைய நாட்கள், ஒரு 10 நாட்கள் 15 நாட்கள் எல்லா இடங்களிலும் போய் நாம் இருந்து அங்கு நடக்கின்ற விஷயங்களை நம் மூளைக்கு எட்டிய வரை அப்சார்ப் பண்ணி அதுக்கு தனியாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை வச்சு பொதுக்குழுவில் கலந்து எல்லோரும் ஒரு சிறந்த முடிவை எடுத்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்பது என்னுடைய எண்ணம். இதற்கு அனைத்து நகரத்தார் பெருமக்களும் 76 ஊர் நகரத்தார் பெருமக்களும் 474 பொதுக்குழு உறுப்பினர்களும் ஆதரவு தருவதுடன் தங்களுடைய பங்களிப்பை சேர்த்து கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும், முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அனைத்து நகரத்தார் பெருமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பொதுக்குழு உறுப்பினர்கள் காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் மேலாண்மை கழக சத்திரத்து நிர்வாகத்தில் என்ன நிகழ்கிறது என்பதை நம் ஊர்களில் இருக்கின்ற மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். நகரத்தார் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கும் நமது ஊரிலே இருக்கின்ற புள்ளிகளுக்கும் நண்பர்களுக்கும் நாம் பாலமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் 474 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் வர வேண்டும். இதுபோல் வந்தால் சிறப்போடு இருக்கும். நமது இனம் மறுமலர்ச்சியை காணும், பெரிய முன்னேற்றங்களை எய்தலாம், முன்னேற்றங்களை அடையலாம் என்பது என்னுடைய எண்ணம். நன்றி, வணக்கம்.